அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இரவு நேரத்தில் செய்யக்கூடிய அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான மூன்றே மூன்று வார்த்தையை கொண்ட அற்புதமான திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இதை மட்டும் இன்றைக்கு நம்ம வெறும் 19 முறை நம்ம சொல்லிட்டு படுத்தோம் அப்படின்னா நீண்ட நாளாக தடைப்பட்டிருக்கிற காரியமும் நடக்கும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நாளைக்கு ஆசைப்படுறது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். ஏன்னா இது நம்முடைய தேவைகளின் வாசலை திறந்து வைக்கக்கூடிய ஒரு துவா. இந்த வார்த்தையை சொல்கிறதுக்காக தான் அல்லாஹ் தாலா நம்மளை சோதிக்கிறான். இந்த வார்த்தையை சொல்கிறதுக்காக தான் நம்முடைய தேவைகளை அல்லாஹ் நமக்கு தராமல் நிறுத்தி வச்சிருக்கிறான். இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கள், உங்களோட ஒரு தேவையை கூட அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான். அது என்ன வார்த்தை அப்படின்னா, யா வாசிஅல் மக்ஃபிரத்தி இக்ஃபிர்லி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, விசாலமாக மன்னிக்கக்கூடியவனே என்னை மன்னிப்பாயாக. அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை கேட்குறதுல பெஸ்ட்டான வார்த்தை யா வாசியா அப்படின்னா அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம். அல்லாஹ்விடத்தில் நம்ம மன்னிப்பை கேட்கறதுக்காக தான் இத்தனை கஷ்டத்தையும் இத்தனை பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் அல்லாஹ் நமக்கு தர்றான். இதை மட்டும் நம்ம இரவில் அல்லாவே இன்னைக்கு காலையிலேருந்து நான் செஞ்ச பாவங்கள் அனைத்தையுமே எனக்கு நீ மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா முதல்ல ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று, ஷைத்தான் தலையில் மண்ணை வாரி போட்டுக்கிறானாம். யார் இஸ்திக்ஃபாரை இரவில் சொல்கிறாங்களோ ஷைத்தான் மண்ணை வாரி போட்டுக்கிறான். நாள் முழுவதும் நான் இவனை கெடுத்தனே, கடைசியில் இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லி. ஆனால் அல்லாஹ்வினுடைய பிரியமும் ஒரு பக்கம் கிடைக்குது. ஒன்று ஷைத்தான் இப்படி பண்ணுறான், மறுபக்கம் அல்லாஹ்வினுடைய அன்பு நமக்கு கிடைக்குது. எப்படின்னா நாள் முழுவதும் என்ன பண்ணாலும் இரவில் கடைசியில் என்னுடைய அடியான் என்னை தேடி வந்துட்டான் அப்படின்னு அல்லாஹ் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவானாம். அல்லாஹ் தாலா சந்தோஷமாக இருக்கும்போது நம்மளோட ஆசைகளையும் துவாக்களையும் நம்ம கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா தராமல் விட்டுருவானா என்ன? அதனால் முதல்ல அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தக்கூடிய இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லிடுங்க. அதற்கு பிறகு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் காலையில் பாருங்கள், நீண்ட நாளாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் கூட அசால்ட்டாக உங்களுக்கு நடக்கும். உங்களோட பல தேவைகள் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கே பூர்த்தியாகும். எனவே இந்த அற்புதமான ஒரு இஸ்திக்ஃபாரை நீங்கள் சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. உங்களோட துவாவில் கட்டாயம் என்னையும் சேர்த்துக்கோங்க. இன்னும் இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே அதிக அளவு ஷேர் பண்ணுங்க. அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே சேர்ந்து அல்லாஹ்விடமிருந்து அடைந்து கொள்ளலாம். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.